ஒன்பது பீஸ் இந்த வெள்ளை சிவலிங்கம் வச்சிருந்தோம் இல்லைங்களா? அது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்படிகலிங்கம். இந்த ஸ்படிகலிங்கம் வந்து ஸ்ரீ சக்கர ஸ்படிகலிங்கம். ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது ஜென்ரலாவே ஸ்படிகம் அதோட தன்மை என்னன்னா தண்ணி, பனிக்கட்டி, பனி பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனதான். மனிதனாக பிறக்கப்பட்ட எல்லாருமே ஸ்படிகத்தையும் ருத்ராட்சம் கம்பல்சரி அணிஞ்சிருக்கும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு விசேஷம்.
ஜென்ரலா ஸ்ரீசக்கரம் இருந்தாலே எவ்வளோ ஒரு தன்மை நமக்கு, அதுவும் லிங்கத்து மேல
சோ ஆமா, இதை வந்து நீங்க ஆதார பீடமாவும் இப்படி மாத்திக்கலாம். இப்படி மாத்தினா வெறும் லிங்கமா தெரியும், பான லிங்கமா.
லிங்கம் மட்டும். Okay okay.
அதுவே நீங்க இப்படி திருப்பி வச்சீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்துக்கு அப்போ முழு பலன் வந்து கிடைச்சிரும்.
ஸ்ரீசக்கரம் முழு பலன் வந்து நம்ம கிடைச்சிரும்.
அதே இதுல தண்ணி ஊத்திட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா பால், தயிர், சந்தனம், விபூதி, குங்குமம் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுட்டு போகும்போது சக்தியோட பலன் இல்லையே சிவம் இல்லை, சக்தியும் சிவனும் ஒரு சேர தரிக்கக்கூடிய ஆற்றல் இல்லை கிடைச்சிரும். இது மட்டும் கிடையாது, அம்பாள் வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரியா தான் இருக்கு. அதாவது சிவனை வந்து ஆசனமா வச்சு அதுக்கு மேலதான் அம்பாள் உட்காந்து அருள் பாலிக்கிறத ஒரு ஐதீகம். அந்த அமைப்பு இதுலதான் இருக்கு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். என்னன்னா, ஃப்ரெஷ்ஷா வீடியோ எடுத்து நம்மளுடைய அன்னாபிஷேகத்தன்று வாங்க வேண்டிய காம்போ செட் நம்ம SRISHTI OLIயிலேருந்து என்னென்ன கொடுக்குறோம், அதை வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலன், அந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்பு எல்லாமே சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. ஒன்பது பீஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பதிவு போட்டிருந்தோம் காலையில. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது. இன்னும் ரெண்டு பீஸ் தான் நம்ம கிட்ட இருக்கு. சில பேர் என்னன்னா ஃபோன் பண்ணிட்டு எங்களுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க இல்லையா? ஸோ இருக்கு, நம்ம கிட்ட இன்னும் ரெண்டு பீஸ் இருக்கு, யார் வேணுமோ வாங்கிக்கலாம். அதை தவிர்த்து இன்னும் ஒரு ஆடட் ப்ளஸ் இருக்கு இதுல. அது என்ன அப்படின்றத இந்த பதிவின் வாயிலாக உங்க எல்லாருக்கும் நாங்க சொல்றோம். ஸோ முழு பதிவையும் பாருங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, இந்த காம்போல வந்து நம்ம வந்து செவன் டபுள் நைனுக்கு போட்டிருந்தோம். ஸோ ஏழு புக் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு பீஸ் தான் இருக்கு. ஸோ எதுக்காக அவசரமா இப்போ இன்னைக்கே ஈவினிங் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, நிறைய பேர் வந்து எத்தனை இருக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ இது இல்லைன்னா அவங்க டிசப்பாயிண்ட் ஆயிடுவாங்க இல்லையா?
இல்லக்கா, இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தீபாவளி தீபாவளி திருநாள் எப்பவும் ஆச்சு.
ஆமா,
தீபாவளி திருநாள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் புக் பண்ணாங்க.
ம் ம்
அது புக் பண்ணி நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சுங்கன்னா, சார் எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு ஆரம்பிச்சு நம்ம அது ஸ்டாக் கொஞ்சம் வச்சிருந்ததுனால கொடுத்தோம்.
ம் கால்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, கொடுக்க முடிஞ்சது. மறுபடியும் ரீ பூஜை பண்ணிலாம் அனுப்பிச்சு விட்டோம் நிறைய பேருக்கு.
ஆமா, அமுச்சு விட்டுருந்தோம். ஸோ அதே போல இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பீஸ் இந்த வெள்ளை சிவலிங்கம் வச்சிருந்தோம் இல்லைங்களா? அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிகலிங்கம். இந்த ஸ்படிகலிங்கம் வந்து ஸ்ரீ சக்கர ஸ்படிகலிங்கமா கொடுக்குறோம். அதாவது கோடி லிங்கம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா?
ஆமா.
உலகத்துல இருக்கிற மொத்த தெய்வத்தையும் உள்ளடக்கின ஒரு லிங்க ஸ்வரூபமா, அதாவது லிங்க பைரவி, இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டீங்க, ஈஷாலெல்லாம் வரும்.
ம் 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 ஆமா ஆமா.
அதே போல சிவன் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார், எல்லா இறைவனுக்குள்ளேயும் சிவன் ஐக்கியமா இருக்கிறார் அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வடிவம் தான் அந்த ஸ்ரீ சக்கர லிங்க ஸ்படிக லிங்கம்.
ம் ஸ்படிகலிங்கம்.
அது அது நம்ம கிட்ட இருக்குக்கா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னைக்குமே குரு அருள் இல்லைன்னா திருவருள் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துட்டு இதுக்கான தன்மைகளை நான் உங்களுக்கு சொல்றேன்.
குரு வணக்கம்.
இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. குருவோட அருளால நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது ஜென்ரலாவே ஸ்படிகம். அதோட தன்மை என்னன்னா தண்ணி, பனிக்கட்டி, பனி பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனதான் ஸ்படிகம்.
ம் ம்
ஸ்படிகம்ன்றது கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது கங்கை மைந்தன் பீஷ்மர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த கங்கை மைந்தர் பீஷ்மனோட கழுத்துல இருந்தது ஸ்படிகம்.
ம்
ஒரு மனிதனாக பிறக்கப்பட்ட எல்லாருமே ஸ்படிகத்தையும் ருத்ராட்சம் கம்பல்சரி அணிஞ்சிருக்கும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கம்பல்சரி அணிஞ்சிருக்கணும்.
என்ன இருந்தாலும்.
ஏன் அப்படின்னு கேட்டோம்னா ஸ்படிகத்தோட தன்மை எங்க இருக்கிற நல்ல நல்ல சக்திகளை கிராஸ் பண்றது, ருத்ராட்சத்தோட தன்மையும் அதே மாதிரி கிராஸ் பண்றது.
ம்
ருத்ராட்ச தவறவிட்ட சில விஷயங்களை கூட இந்த ஸ்படிகம் கிராஸ் பண்ணும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு வந்து பீஷ்மர் கழுத்துல இருந்த அந்த ஸ்படிக மாலை தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்னது விஷ்ணு சரஸ்ரநாமத்தை வந்து உறிஞ்சி கொடுத்ததா நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம்.
ம் ஆமா. ம்
அதே போல இந்த ஸ்படிக லிங்கம் அப்படின்றது ஜென்ரலாவே கோடி லிங்கம் ஒரு ஸ்படிக லிங்கத்துக்கு சமம்.
ஓகே.
கோடி லிங்கத்துக்கு பூஜை பண்றதும் ஒரு ஸ்படிக லிங்கத்துக்கு பூஜை பண்றதுக்கு ஒப்பானது.
கோடிலிங்கம்.
அந்த கோடி லிங்கத்தோட பலனை ஒரு ஸ்படிக லிங்கத்தை கொடுக்கும் பொழுது அந்த ஸ்படிக லிங்கத்தின் மேலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ சக்கரத்தை அப்படியே வந்து பிரதிபலிச்சிருக்காங்க.
ஸ்ரீசக்கரம். ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு விசேஷம்.
ஜென்ரலா ஸ்ரீசக்கரம் இருந்தாலே எவ்வளோ ஒரு தன்மை நமக்கு, அதுவும் லிங்கத்து மேல.
ஸோ ஆமா, இதை வந்து நீங்க ஆதார பீடமாவும் இப்படி மாத்திக்கலாம். இப்படி மாத்தினா வெறும் லிங்கமா தெரியும், பான லிங்கமா.
லிங்கம் மட்டும். Okay okay.
அதுவே நீங்க இப்படி திருப்பி வச்சீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்துக்கு அப்போ அம்மையும் அப்பனையும் லலிதா திரிபுர சுந்தரியும் உலகத்துல இருக்கிற முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் இருக்கிற எல்லா தேவகணங்கள், அதுக்கப்புறம் வந்து குலதெய்வம் விநாயகர் எல்லாரையும் பூஜிக்க பல பலன் இந்த ஒரு ஸ்படிகலிங்கத்தை பூஜை பண்றதுனால கிடைக்கும்.
ஸ்ரீசக்கரம்.
இது வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறதுனால நம்ம கிட்ட மறுபடியும் பஞ்சபூதம் தான், அந்த ஓம் நாம சிவாய அஞ்சு தான்.
ம்
ஸோ அந்த அஞ்சே பீஸ் தான் இதை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆமா.
இந்த லிங்கத்தை ஆட் ஆன் பண்ணோம்னு சொன்னோம்னா இந்த லிங்கம் இல்லாம இந்த லிங்கத்தை வச்சு இந்த பொருட்களோட ஆட் ஆன் பண்ணும் பொழுது ஒன் சிக்ஸ் டபுள் நைன் வரும்.
ம் One six double nine.
Double nine வரும்.
ஓகே. அந்த லிங்கத்தோட இந்த செட்டு வேணும் அப்படின்னா
இந்த செட்டு வேணும்னும் பொழுது சிக்ஸ் டபுள் நைன், இல்லை ரெண்டு பீஸ் தான் இருக்கு. இந்த லிங்கத்தோட இந்த செட்டு வாங்கும் பொழுது செவன் டபுள் நைன்.
ம்.
அதுவே இந்த லிங்கம் வந்து ரெண்டு பீஸ் தான் இருக்கு. இந்த லிங்கம் இல்லாம இந்த லிங்கத்தோட செட்டோட வாங்குறேன் அப்படின்னும் பொழுது ஒன் சிக்ஸ் டபுள் நைன் வருது.
ஓகே. ஓகே.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் பலமும் கூடுதல் தன்மையும் தான் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த லிங்கம் கிடைக்கலன்னு யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
என்னங்க ரேட் அதிகமானாதான் பவர் ஜாஸ்தி அப்படிலாம் கிடையாது.
அப்படி இல்லை.
ஸோ யாருக்கு எந்த ரூபத்துல எந்த வடிவத்துல இறைவன் போய் வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்றது இருக்கு.
அவங்க வீட்டுல அமரணும்னு நினைக்கிறாரோ.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியாவே இதை தனித்தனியாவே எடுத்துட்டு போகலாம். இந்த பீஸ் வந்து நீங்க தனித்தனியாவே நீங்க கழட்டலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தன்மை தான். ஸோ இதை வந்து ஈஸி டு கேரி ஆன் தான்.
ம், ம்.
நீங்க தனியாவே இதை கழட்டி எடுத்துக்கலாம்.
ம்.
ஆவுடை தனியாகவும் இந்த பானம் தனியாகவும் எல்லாமே தனியாக மணி ஃபிக்ஸ் பண்றதும் நம்ம எங்க போனாலும் ஈஸியாவே இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஈஸி தான்.
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
நீங்க தனியா இதை மட்டும் எடுத்துட்டு போய் கூட வெளியூர்ல இருக்கும்போது அபிஷேகம் பண்ணணும்னா பண்ணலாம்.
வெளியில போயிட்டு கூட நம்ம பூஜை பண்ணலாம். இப்ப நான் எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை வந்து பண்ணலாம். இந்த பூஜையோட தன்மை என்னன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா தெய்வத்தையும் பூஜை பண்ண பலன் கிடைச்சிடும். எந்த இடத்துல வேணா பூஜை பண்ணலாம். இப்ப நான் வந்து தனியா இருக்கிறேன், நான் வந்து ஒரு பேச்சுலரா இருக்கேன், ஒரு இடத்துல தனியா வீடு எடுத்து தங்கியிருக்கேன், என் குடும்பத்தை விட்டு போயிருக்கிறேன் அப்படின்றவங்க கூட காலையில எழுந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்திட்டு ஒரு பாலை ஊத்தினா பாவங்கள் போயிடும்.
ம்.
ஒரு வில்வ இலை போட்டு ஓம் நமச்சிவாயன்னு ஒரு ஊதுபத்தியை காட்டி அப்படி வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். முழு பலன் வந்து நம்ம கிடைச்சிடும்.
முழு பலன் வந்து கிடைச்சிடும். அதே இதுல தண்ணி ஊத்திட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா பால், தயிர், சந்தனம், விபூதி, குங்குமம் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுட்டு போகும்போது சக்தியோட பலமும் கிடைக்கும். சக்தி இல்லையே சிவம் இல்லை, சக்தியும் சிவனும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஆற்றல் இல்லை கிடைச்சிரும். இது மட்டும் கிடையாது, அம்பாள் வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரியா தான் இருக்கும். அதாவது சிவனை வந்து ஆசனமா வச்சு அதுக்கு மேலதான் அம்பாள் உட்காந்து அருள் பாலிக்கிறத ஒரு ஐதீகம். அந்த அமைப்பு இதுலதான் இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர் குடும்ப ஒற்றுமைக்கும் இந்த லிங்கம் வந்து பயனுள்ளதா இருக்கும். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் இந்த லிங்கத்தின் வாயிலா பாருங்க. அஞ்சே பேர் தான், மறுபடியும் சொல்றேன். எப்படி இந்த இதுல வந்து ஒன்பது வாங்குறவங்களுக்கு மூணு பேரை செலக்ட் பண்றோமோ அந்த வில்வ இலைக்கு, இதுல அஞ்சு பேர் சிவன் தான் செலக்ட் பண்ணாங்க.
அஞ்சு தான் இருக்கு. ஒன்பது.
இந்த அஞ்சு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஒன் சிக்ஸ் டபுள் நைன் அப்படின்ற பட்ஜெட்ல யாருக்கெல்லாம் இந்த ஸ்படிகலிங்க காம்போவா இறைவன் வரணும்? ஏன்னா இதுல பாருங்க, புனித நதிகளால உங்க கையினால நீங்க வந்து அபிஷேகம் பண்ண போறீங்க. அதுல உருவே ஏற்கனவே இது உருவேற்றப்பட்டதுதான்.
ஏற்றுனதுதான்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சண்டி ஹோமம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல பூஜை பண்ணியிருக்கிறோம். அதே போல ஸ்ரீ சக்கர பூஜைகள் வந்து தினமும் நடக்குது. கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தம், நசியம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மேரு இருக்கு.
மகாமேரு. ஆமா.
நம்ம இப்பதான் ஸ்தாபனம் பண்ணோம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
ஸோ அந்த மேரு பூஜையில இதை வச்சுதான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ எதனால அஞ்சே பீஸ் தான். ஏன்னா இறைவன் வந்து அஞ்சு பஞ்சபூதம் தான் நம்ம உடம்புலயும் அதுதான். இதுல ஒன்பது வருஷம் நவகிரக தத்துவத்துக்கு ஒன்பது வருஷம், அந்த ஒன்பது பேர்ல ஏழு பேர் வாங்கிட்டாங்க, ரெண்டு இருக்கு, வாங்கிக்கலாம்.
ஒன்பது. இதுல ஆனா இன்னும் ரெண்டு இருக்கு. யாராவது வேணும்னா கூட புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸ் தான் இருக்கு.
இதோட தன்மை.
இதுல அஞ்சு இருக்கு. டோட்டலா அஞ்சு.
ஸோ இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இறைவன் வந்து இந்த ரூபத்துல வரணும்னு எழுதப்பட்டிருக்கோ, யாரோட வாழ்க்கையில இறைவன் வந்து ஆக்கிரமிக்கணும், அதாவது ஆக்கிரமிக்கணும்னா கடைசியில் சிவம் ஆகுக. அதாவது இருக்கும் பொழுதும் சரி, நம்ம மறைஞ்சி நம்ம தூள உடல், அதாவது நம்ம உடம்ப எரிச்சு சாம்பலாகி அதுக்கப்புறம் நம்ம சரீரம் போய் நம்ம வந்து வெளிச்ச சொரூபமா மாறும் பொழுதும் நம்ம கண்ணுக்கு மூணே மூணு தெய்வம் தெரியும். ஒன்னு சிவன், இன்னொன்னு காளி, இன்னொன்னு ஜேஷ்டா தேவி. அதாவது மூத்த தேவி மருகி மூதேவின்னு சொல்றாங்க, அந்த அம்பாள் தெரிவா. ஸோ சிவனை வணங்காதவர், சிவ சிவன்று சொல்லாதவர், சிவனை போற்றாதவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து பயனில்லை. சிவனை நம்பி திருநீர் தரிக்காதவர், சிவனை நம்பி யாராவது ஒருத்தர் திருநீரை தரிச்சிட்டாங்க, முருகா அப்படின்னு சொல்லி திருநீர் தரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு காலும் குறை என்பதே கிடையாது. அவங்க வாழ்க்கையில கஷ்டம் என்பதே கிடையாது. இறைவன் நம்முள் தான் இருக்கிறாரு. அதாவது அதனாலதான் அதுக்கு பேரு கட உள். உள் கடந்து தேடணும் அப்படின்னும் பொழுது சிலை வடிவத்துல நீங்க பூஜை பண்ணணும். பெரிய வடிவத்துல போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இந்த பாருங்க, இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து உள்ளங்கைக்குள்ளேயே அடங்கி அடக்கமாயிடுது. அதனால சிவனை வீட்டுல வச்சு பூஜை பண்ணா கஷ்டம் வருமோ, சிவனை வீட்டுல வச்சு பூஜை பண்ணாமா நமக்கு வந்து பிரச்சனைகள் வருமோன்னு யாரும் ஐயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு வில்வ இலை மனதார வேண்டி அவரோட இடத்துல நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னாலே எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து, எல்லா விதமான துன்பங்களும் தீர்ந்து, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களையும் உங்களையும் உங்க இல்லத்தை தேடி கண்டிப்பா வாசல கதவை தட்டும்.
நிச்சயமா இந்த பதிவை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி, அதாவது இன்னைக்கு மார்னிங் எடுத்த பதிவு வந்து நம்ம முன்கூட்டியே போஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்று காலை நீங்க அந்த பதிவை பார்த்துருந்துருப்பீங்க. இப்ப எடுக்கக்கூடிய பதிவு இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்கு அப்படின்றத அந்த பதிவுல போட்டிருப்போம். அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க. ஸோ அபிஷேகத்திற்கு தேவையான, இறை பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இந்த காம்போல இருக்கு. ஸோ இந்த காம்போ யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதுல என்னென்ன பொருள் இருக்கு அப்படின்றத நான் மறுபடியும் சொல்லிடுறேன். இப்ப இந்த சிவபெருமான் இந்த செட்டுக்கு வந்துருவாரு. ஏன்னா இவர்ல இன்னும் ரெண்டே ரெண்டு சிவபெருமான் தான் இருக்காங்க. ஸோ இந்த சிவபெருமான் இந்த செட்ல வந்துருவாங்க. அதே மாதிரி ஊதுபத்தி இந்த செட்ல வந்துரும். ஆஹ் வேற என்னென்னலாம் சொல்லுங்க ஜி.
அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அமிர்த பொடிக்கா. சிவன் வந்து நமக்கு ஆழகால விஷத்தை ஏத்திக்கிட்டு நமக்கு அமிர்தம் கொடுத்தாரு இல்லையா, அதனால அமிர்த பொடி.
அமிர்த பொடி வந்துரும். அந்த அமிர்த பொடி இதை தண்ணியில மிக்ஸ் பண்ணி நீங்க இவருக்கு அபிஷேகம் பண்ணணும்.
பஞ்ச
நதிகளின் புனித நீர், புனித நீர் வந்துரும்.
நதிகளின் புனித நீர், அதாவது பஞ்ச நதிகள்ல வந்து ஆவாகனம் பண்ணி பூஜிக்கப்பட்ட புனித நீர்.
புனித நீர் வந்துரும்.
சிவனுக்காக ஹோமம் பண்ண ருத்ர ஏகாதசி ருத்ர பாராயணம் பண்ண ஹோம பஸ்பம், சிவனுக்காக அபிஷேகம் பண்ணக்கூடிய சந்தனம்.
சந்தனம்.
இது வந்து அஸ்வகந்தா சந்தனம் சொல்லுவாங்க, ரொம்ப விசேஷமான சந்தனம்.
ஸோ இது அப்படியே ஒரு காம்போ. இதனுடைய விலை இந்த சிவனை தவிர்த்து இது
இந்த சிவனை தவிர்த்து இந்த விலைன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஒன்பது ரூபாய். இந்த சிவபெருமான்
இல்ல இந்த சிவன் இல்லைங்க, எனக்கு இந்த சிவனோட காம்போல வேணும்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஏழு ஒன்பது ஒன்பது இந்த காம்போ.
செவன் டபுள் நைன்.
இல்ல இந்த சிவன் இல்லைங்க, எனக்கு இந்த சிவன் வச்சுதான் வேணும், இல்ல அஞ்சு பீஸ் தான் இருக்குன்னு சொன்னீங்க, அதுதான் வேணும்னா ஒன்னு ஆறு ஒன்பது ஒன்பது.
இதுல ரெண்டு பீஸ் தான் இருக்கு, இதுல அஞ்சு பீஸ் தான் இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா புக் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. அப்புறம் பதிவெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் புக் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க.
அதே மாதிரி வேற எதனா நியூவா அப்டேட் வேணும், இல்ல நியூவா ப்ராடக்ட்ஸ் நீங்க வந்து பார்க்கணும், இல்ல புது புது ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா W W W dot SRISHTI Oli dot com, மூணு டபிள்யூ போட்டு டாட் போட்டு சிருஷ்டி ஒளி அப்படின்னு போட்டு டாட் காம்னு போட்டீங்கன்னா நம்மளோட வெப்சைட் வரும், இவி வெப்சைட். அதில் போயிட்டு நீங்க என்ன ப்ராடக்ட் வேணாலும் ஆட் கார்டு கொடுத்து நீங்க பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்க வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட புவனேஸ்வரி அருளால பொருட்களை வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.